கஸ்தூரி வாசம் வீசுமாம் நபி நடந்து வந்தால் கார்மேகம் குடை பிடிக்குமாம் நபி நடந்து சென்றால் கால் சுவடு தெரியவில்லையாம். உஸ்தாது பள்ளியில ஓதாத எங்கள் நபி, ஓரெழுத்தும் கையால எழுதாத எங்கள் நபி. உஸ்தாது பள்ளியில ஓதாத எங்கள் நபி, ஓரெழுத்தும் கையால எழுதாத எங்கள் நபி. புத்தகத்தை எடுத்து கண்ணில் பாராத எங்கள் நபி, புத்தகத்தை எடுத்து கண்ணில் பாராத எங்கள் நபி. புத்தியும் பக்தியும் நித்தரம் உணர நித்தம் உணர்ந்திடும் அற்புத நபி மேல் கஸ்தூரி வாசம் வீசுமாம் நபி நடந்து வந்தால் கார்மேகம் குடை பிடிக்குமாம் நபி நடந்து சென்றால் கால் சுவடு தெரியவில்லையாம். எதிரிகள் போற்றும் அங்கம் ஈடில்லாத ஞான தங்கம், எதிர்த்திட்டால் வீரசிங்கம் ஏழைகளை காக்கும் தங்கம். எதிரிகள் போற்றும் அங்கம் ஈடில்லாத ஞான தங்கம், எதிர்த்திட்டால் வீரசிங்கம் ஏழைகளை காக்கும் தங்கம். எந்த மனிதரும் சொந்தம் என்றோதிய எந்த திருநபி செந்திருநாவிலே கஸ்தூரி வாசம் வீசுமாம் நபி நடந்து வந்தால் கார்மேகம் குடை பிடிக்குமாம் நபி நடந்து சென்றால் கால் சுவடு தெரியவில்லையாம். நிலவினை பிளக்கச் செய்தீர் இறைவனையும் நேரில் கண்டீர், விரல்களின் நடுவினிலே மதுரமான நீரும் தந்தீர். நிலவினை பிளக்கச் செய்தீர் இறைவனையும் நேரில் கண்டீர், விரல்களின் நடுவினிலே மதுரமான நீரும் தந்தீர். பற்பல அற்புதம் மண்ணில் நிகழ்த்துமென் ஹக்கன் அருள் செய்த சத்திய நபி மேல் கஸ்தூரி வாசம் வீசுமாம் நபி நடந்து வந்தால் கார்மேகம் குடை பிடிக்குமாம் நபி நடந்து சென்றால் கால் சுவடு தெரியவில்லையாம்.